Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். விபத்து நடக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய கவனயீனம், வீதி நடைமுறைகளை பின்பற்றாம அசமந்த போக்கோடு நடக்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கிறதால தான் வீதி விபத்துகளும் இந்த காலகட்டத்திலையும் சரி எப்போதும் சரி சடதியாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் உயிர்கள் இழக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே பாரதூரமான விஷயம். அதுவும் சின்னஞ்சிறு குழந்தைகள் வந்து இழக்கப்படுறது பரிதாபத்துக்குரியதும் வேதனைக்குரிய விஷயமாகவும் இருக்கு. அப்படியான ஒரு சம்பவம் அதிவேக நெடுஞ்சாலையில் இன்றைய நாள்ல கோர விபத்தாக பதிவாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு நாங்க இப்போ சொல்லிக்கிறோம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையினுடைய 100வது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதியில தான் லொரியோட கார் ஒன்று மோதி இருக்கு. அந்த கார்ல ஒரே குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகளும் தாயும் தந்தையும் பயணிச்சிருக்காங்க. கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கித்தான் லொரியும் போயிருக்கு. அதுக்கு பின்னாடியே இந்த ஒரே குடும்பத்தை ஏத்திட்டு போன காரும் போயிருக்கு. லொரி வந்து சடதியாக பிரேக் பண்ணும் போதோ அல்லது கொஞ்சமாக வேகத்தை குறைக்கும் போது நிச்சயமாக பின்னால் வரக்கூடிய வாகனங்கள் 20 மீட்டருக்கு குறையாத தூரத்தை பின்பற்றுவது நிச்சயமாகவே இந்த விபத்துகளை தடுப்பதற்கு பாரியதொரு உறுதுணையாக இருக்கும். ஆனால் அந்த வாகனங்களை முந்தி செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கோடு நாம் செல்லும் போதுதான் இப்படியான விபத்து நேர்ந்திருக்கிறது. பரிதாபகரமானது. லொரியினுடைய பின்பக்கத்தினுடைய வலதுபுறமாக இந்த கார் நேராகவே மோதி இருக்கிறது பின்புறத்திலே. அதில் தான் 2 சிறுமிகள் பலியாகி இருக்கிறார்கள். மாத்தறை நுபே பகுதியைச் சேர்ந்த செனுதி தம்சராவோடு சேர்ந்துதான் இன்னும் ஒரு சிறுமியும் இதுல உயிரிழந்திருக்காங்க. அதனோட சேர்த்து அந்த காரில் பயணிச்ச அந்த சிறுமிகளினுடைய தாய் தந்தைகள் படுகாயமடைந்த நிலையில இப்போ கராபிட்டிய போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படியான கோர சம்பவங்கள் நம்மளுடைய கவனயீனம் மூலமாகத்தான் ஏற்படுகிறது என்பதுதான் மிக முக்கியமானது. வேகத்தையும் குறைத்து வீதி நடைமுறைகளையும் பின்பற்றினால் இதனையும் குறைக்கலாம், பரிதாப மரணங்களையும் தடுக்கலாம் என்பது முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.